ஹேய், இது உங்க கர்ச்சிப்பான்னு கொஞ்சம் பாக்குறீங்களா?
இடியட்.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க, அதுக்கே மேடம் திட்டுறீங்க?
வாழ்ந்தா இவளோட தான் வாழணும்.
ஏய், என்னடா சொல்ற? அப்ப காயத்ரி
அது வாழ்ந்துட்டே மச்சி.
आंखों में रुब है, पॉकेट में नोट है।
நிறைய பேர் கேட்கலாம், ஏன்டா உனக்கு ஹிந்தி தெரியுமா, எப்போ பார்த்தாலும் ஹிந்தி ரீல்ஸாக போடுறானே, உங்களுக்கு கூட இங்கிலீஷ் தெரியாது, ஜாப்பனீஸ் தெரியாது, ரஷ்யன் தெரியாது, இதெல்லாம் தெரியாமல் விடுபடம் பார்க்குறது இல்லை. இங்கே இன்ஸ்டாக்குள்ளே போகிறானுங்களா, கேட்கியா போகிறானுங்க, இல்லாட்ட புரிஞ்சிக்க போகிறானுங்களா? வீடியோ பார்க்க மட்டும் தான் போகிறானுங்க.
இப்போ ட்விட்டரை எதுக்கு சத்தியம் பண்ணுங்க எல்லாரும், எதுக்கு ட்விட்டரை யூஸ் பண்றீங்க? எதுக்கு யூஸ் பண்ணாலும் இதுக்கு தானே யூஸ் பண்றீங்களா இல்லையா? அது தெரிஞ்சானே எலான் மஸ்க் தான் எக்ஸ் மாத்தி வச்சிருக்கேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஆஹா Anitha, please come darling.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்ற.
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா.
எத்தனை சாங் வந்தாலும் அம்மானு முடிகிற சாங் மட்டும் எப்படியாட்டும் ஃபேமஸ் ஆயிடுது. அதில் லவ் பாட்டு, சாமி பாட்டு மட்டும் இல்லை, இன்னொரு பாட்டு கூட இருக்குது. அது என்ன பாட்டுனா லவ் ஃபெயிலியர் பாட்டு. அந்த பாட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் அது அந்த அம்மா இந்த அம்மா இல்லை, உங்கள் அம்மா.
எம்மா எம்மா காதல் பொன்னம்மா, என்ன விட்டு போனதென்னம்மா.
எல்லாருமே சொல்லுவாங்க டைம் போக போக வந்து எல்லாம் ஓகே ஆயிடும் அப்படின்னு.
இந்த நாள் உன் டைம்ல நோட் பண்ணி வச்சுக்கோ. ஹலோ,
நான் வீட்டுக்கே போயிட்டேன், என்னடா தனியா பேசிட்டு இருக்க?
விளக்கண்ண எங்கடா இருக்க?
டைம் போயிட்டே தான் இருக்கு, ஓகேவா? நான் போய் சேர்ந்துருவேன் போல. எனக்கு எல்லாம் ஓகே ஆகிறதுக்குள்ள நானே போய் சேர்ந்துருவேன்.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
இந்த பொண்ணை நல்லா பாருங்களேன், எருமை மாடு மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இந்த பொண்ணுக்கு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை ரிலேட்டிவ்லாம் சேர்ந்து என்ன மாதிரி ஏமாற்றி வச்சுருக்கானுங்க. இன்னுமே பச்சை புள்ள மாதிரி இருந்திருக்குப்பா, பாவம். இருபத்தஞ்சி வயசில் கூட ஏமாந்துருக்கு.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாம், இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. பச்சை புள்ளையா?
ஏன்டா ஹார்ட் அட்டாக் வந்து அந்த மாதிரி முழிக்கிற?
அங்க பாருங்கப்பா,
உரிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ? யாராண்டா என்ன பாஸ்?
என்ன குளிர் ஜோரமா?
சாரி, ஏன் இப்படி சொதப்புறீங்க? கரெக்டா வாசிங்க.
அதான பார்த்தேன்.
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
ஏ போட, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ?
இந்த பொண்ணு வந்து பார்க்க அழகாக இருக்குது, அது இல்லாமல் ஃபில்டர் அள்ளி தட்டி இருக்குது. மற்றபடி டான்ஸ் ஆடுற பேரில் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகுது. இந்த பொண்ணுலாம் டான்ஸ் ஆடாமல் சும்மா வந்து நின்றுட்டு போனால் கூட ரசிச்சிருக்கலாம். ஆனால் டான்ஸ் ஆடுற பேரில் என்ன பண்ணிட்டு போகுதுன்னே தெரியல. இந்த பொண்ணோட வீடியோ பார்க்கறதுக்கு பதிலாக நம்ம வந்து ரெட்டோட வீடியோ பார்த்துட்டு போயிருக்கலாம்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
Pegando fogo é tesão ou é amor?
Sivagiri, அங்க பாத்தியா? நம்ம தங்கச்சி சடையை விட இந்த மெட்ராஸ்காரி சடை கொஞ்சம் நீளமா இருக்கு.
இந்த பொண்ணோட முடியை பாருங்களேன், எவ்வளோ நீளமாக இருக்குது. நம்ம காஞ்சனா, சிபி, முனி, குட்டிச்சாத்தான் இவங்களுக்கு கூட இந்த அளவுக்கு முடி இருக்காதுப்பா. ஏன் நம்ம அந்நியனுக்கு கூட இந்த அளவுக்கு முடி இருக்காதுப்பா. ஆனால் இந்த பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய முடி இருக்குது. இந்த முடியை வச்சுக்கிட்டு ஏதாட்டும் பேய் படத்தில் நடிக்கலாம். அதை விட்டு போட்டு இந்த சாங்குக்கு போய் ரீல்ஸ் பண்ணுவார்.
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. எதிர்பார்க்கிற கஷ்டம் தானே.
Pegando fogo é tesão ou é amor?
புருஷன் ஒரு அடி அடிச்சாலும் அதை போய் பத்து மடங்கா சொல்றவங்க தான் பொண்ணுங்க.
ஆமாம் ஆமாம், அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள்னா அது இதுதான்.
இப்போ நீ கெடுத்த இல்ல.
பொண்டாட்டி கையில எவ்வளோ அடி வாங்கினாலும் ஒண்ணுமே நடக்காத மாதிரி நடந்துக்கிறது தான் ஆண்கள்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள்னா அது இதுதான்.
படிக்காம இருக்கிறது கேரளாவுல போய் மந்திரம்.
ஒரு வகையில் இந்த ஆண்டி சொல்கிறது உண்மை தான். ஏன்னா ஒரு காலத்தில் பொண்டாட்டிமாருங்க வந்து புருஷனை ஏற்று கூட பேச மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து புருஷன்காரனுங்க வந்து பொண்டாட்டி ஏற்றவே பேச மாட்டானுங்க. ஏதாட்டும் ஏற்று சொல்லிட்டானா போதும், சோறு போட மாட்டாங்க நைட்டு பண்ணி. அதனால அமைதியாகவே போயிடுவானுங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
Pegando fogo é tesão ou é amor?
என்ன தலைவர் நாடு மாதிரி குடிச்சிட்டு
இது இந்தியால இருந்து வந்திருக்கிற ஒரு வினோதமான கேஸ். தலையில இங்க பலமா அடிபட்டதால இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துட்டான். Memory loss.
இந்த ஆள் தான் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு நியூ அட்மிஷன் போல். நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய மென்டல் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னா பெங்களூரில் இருக்குது. பெங்களூரோட மிகப்பெரிய மென்டல் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னா அதுதான் அந்த இன்ஸ்டாவில் இருக்குது. இன்ஸ்டா விட பெரிய மென்டல் ஹாஸ்பிட்டல் எங்கேயும் இல்லைப்பா. அங்கே ஜாயின் பண்ண மொதல் அட்மிஷன் யாருன்னு தெரியுமா?
என்னையா?
Pegando fogo é tesão ou é amor?
Narayan sir இருக்காருங்களா?
நீங்க
நடிப்பு அரக்க.
ஆனா உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. என்ன அடி சுஞ்சக்குங்கிறீங்களே.
எனக்கு என்ன போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை அன்னைக்கு தான்டா போட்டான். நானும் பண்ண முடியல.
சிரிக்காதீங்க, சாமி பேரு நைட்டு கண்ணை குத்திரும்.
இவர் தான் சொன்னாரு சிரிக்கணும்னு. சிரிங்க சிரிங்கயா சிரிங்கயா.
இந்த மாதிரி ஆட்கள் தான் தர்பூசணி தலையனை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டதுக்கு முக்கிய காரணம். ஏன்னா அவன் பண்ணுறது கோமாளி மாதிரி தான் இருக்குது. அது அப்படியே சொல்லிட்டேன்னா உண்மையை சொன்னோன்னா அவன் பாட்டில் புரிஞ்சு போயிருப்பான். ஆனால் நீங்கள் பண்ணுறது சூப்பராக இருக்குது, மயிர் மாதிரி இருக்குது, சூர்யா மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லி அவனை வளர்த்து விட்டாச்சு. இனிமேல் யார் என்ன சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது. அவன் கோமாளி மாதிரி தான் பண்ண போகிறான்.
Pegando fogo é tesão ou é amor?
அந்த ஃபிகரை எப்படி உசார் பண்ணணும்னு சொல்றா சொல்றா.
இந்த மாதிரி பொண்ணுங்களா எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சில பொண்ணுங்க வந்து நம்ம பூஜா மாதிரி மட்டும் ட்ரெஸ் போட்டு வந்துருவாங்க. ஆனால் டான்ஸ் ஆட சொன்னால் ஏதோ ஒன்று பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் சில பொண்ணுங்க வந்து பூஜா மாதிரி ட்ரெஸ் போடாமல் நார்மல் ட்ரெஸ்ஸில் தான் வருவாங்க. ஆனால் செமையாக ஆடிட்டு போவாங்க. அதில் ஒன்று தான் இது. நல்லா டான்ஸ் ஆடுது, பூஜா மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்திருந்தா இதோட செமையாக இருந்திருக்கும்.
Pegando fogo é tesão ou é amor?
யாருப்பா அந்த எலி குஞ்சு இவ்வளோ க்யூட்டாக ரீல்ஸ் பண்ணுது? ஒரு உண்மை சொல்லணும்னா அந்த பொண்ணு வாய் மட்டும் தான் அசைக்குது. ஆனால் உண்மையாகவே நம்ம பார்க்கும்போது அந்த பொண்ணு வாயிலேருந்து அந்த வார்த்தை மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த பொண்ணு கொடுக்குற ரியாக்ஷன் ஆக்ஷன் எல்லாமே அது மாதிரி தான் இருக்குது.
நெஞ்சில
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.